Hi hello friends, welcome back to my channel. So கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா குரூப் 4 எக்ஸாமுக்கு நமக்கு 1 இயர் வந்து கையில் இருக்குது. ஸோ இந்த 1 இயரில் நம்ம ஒரு நாளைக்கு 2 ஹவர்ஸ் அல்லது 3 ஹவர்ஸ் படித்தாலே கண்டிப்பாக எக்ஸாமில் வந்து அதிக மார்க் எடுத்து ஸ்கோர் பண்ணி நம்மளும் ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்கலாங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. பட் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இல்லாமல் இருப்பீங்க. ஸோ ஒரு ஷெட்யூல், அதாவது ஒரு 1 வீக்குக்கு டே வைஸ் ஒரு பிளான் இருந்தால் சூப்பராக படிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பிளான் பண்ணியிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஷெட்யூல் 1க்கு ஒரு டே wise plan வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது எந்த ஸ்டடி பிளானை பொறுத்து ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நிறைய பேர் மோஸ்ட்லி கிறிஸ்டஃப் அகாடமி பிளானை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுடைய பிளானை வச்சு நான் டே wise plan வந்து ரெடி பண்ணியிருக்கேன், அதாவது ஷெட்யூல் 1க்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது ஷெட்யூல் 1. ஸோ அவங்க ஷெட்யூல் 3 எல்லாம் முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ரிவிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து கண்டினியூவாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ ஒரு சில பேர் வந்து இப்போ தான் வந்து படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்படி படிக்கக்கூடியவங்க ஷெட்யூல் 1லேருந்தே ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஷெட்யூல் 1ல் ஒரு 5 டேஸ் ஒரு 6 டேஸ்க்கு வந்து நான் வந்து டே wise plan வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து ஒவ்வொரு நாளும் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி படிச்சிங்க அப்படின்னு, ஸோ இந்த பிளானை ஃபாலோ பண்ணி நம்ம படிச்சுட்டு வந்தோம்னா நம்மளும் ஒவ்வொரு ஷெட்யூலாக என்ன பண்ணலாம், கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ அவங்க முன்னாடி போயிட்டாங்களே, நம்ம பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு நினச்சிட்டு யாரும் ஃபீல் பண்ண வேண்டாங்க. ஸோ ஆல்ரெடி கிறிஸ்டபர் சார் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் வந்து முன்னாடி போகிறேன், நீங்கள் பின்னாடி வந்தாலும் கண்டினியூவாக படிச்சுட்டே வாங்க, ஒவ்வொரு ஷெட்யூலாக முடிச்சுட்டே வாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்மளும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஷெட்யூலாக கம்ப்ளீட் பண்ணிகிட்டே போவோம். ஓகேங்களா? ஸோ அவங்க முன்னாடி போயிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு யாரும் ஃபாஸ்ட்டாக படிக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு தெளிவும் இல்லாமல் படிக்காதீங்க. ஸோ ஒரு தெளிவோடு படிச்சுட்டு போங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ஷெட்யூல் ஒரு 6 டே வந்து நான் ரெடி பண்ணி ஒரு டே wise plan வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நானும் வந்து படிக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டே 1, அதாவது இன்றைக்கி 9 தேதி. ஸோ இந்த 9ஆம் தேதி என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் இணை எழுத்துக்கள் நாலடியார். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஷெட்யூலில் தமிழ் வந்து யூனிட் 1 ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா பிளான் வந்து போடலை. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாகவே படிப்போம், ஒன்றும் பிரச்சனையா. இப்போ பார்த்தீங்கன்னா 5 ஷெட்யூலில் வந்து ஒரு யூனிட் 1 வந்து ஃபுல்லாகவே வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்போம். தமிழை கொஞ்சம் நல்லா பொறுமையாக நிறுத்தி நிதானமாக படிச்சுட்டு போகலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இணை எழுத்துக்களும் நாலடியாரும் படிப்போம். ஸோ அதுக்கப்புறம் பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்போட அறிமுகம், ஸோ அந்த கிளாஸ் பார்ப்போம். INM class 1 வந்து பூலிதேவர் வந்து நடத்தியிருப்பாங்க. ஸோ அந்த கிளாஸ் பார்ப்போம். டைம் அண்ட் ஒர்க்கில் பார்ட் 1 வீடியோ. ஓகேங்களா? ஸோ இது வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னு டிக்கும். ஸோ அதை ஒரு ரிவிஷனும் நம்ம பண்ணிடணும். ஸோ நெக்ஸ்ட் டே படிக்கும்போது, நெக்ஸ்ட் லெசன் படிக்கும்போது மொதல் நாள் படித்ததை என்ன பண்ணிடணும், ஒரு ரிவிஷன் பண்ணிடணும். ஸோ அப்போ ரிவிஷனில் வந்து ஒரு டிக் பண்ணணும். அந்த மாதிரி நான் பிளான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன்.
ஸோ இதை பார்த்தாலே உங்களுக்கு புரியும், ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய கிளாஸ் தான் INM class 1 class 2 எல்லாமே அவங்களுடைய கிளாஸ் தான். மேக்ஸ் பார்த்திங்கன்னா அவங்களுடைய தான். ஸோ நீங்கள் உங்களுக்கு மேக்ஸ் அவங்களோட தான் கூட ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு வேறு சேனல் மேக்ஸ் வந்து பிடிக்கும், ஸோ அதை தான் நான் ஃபாலோ பண்ணுவேன்னு நினச்சாலும் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ உங்களுடைய சாய்ஸ் தான், ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு ஷெடியூலும் நம்மளும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம், ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் 14ஆம் தேதி வரைக்கும் போட்டிருக்கேன். ஸோ இதை முடிச்சுட்டு, இதை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நெக்ஸ்ட் ஷெடியூலுக்கு நான் உங்களுக்கு பிளான் வந்து ரெடி பண்ணி இதே மாதிரி day wise வந்து கொடுக்குறேன். இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிச்சுட்டே வாங்க. ஸோ இப்போ இந்த PDF உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Telegram சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த PDF வந்து தரேன். ஸோ இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் day wise வந்து என்ன பண்ணலாம், படிச்சுட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.